ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு கிறிஸ்துவுக்குள் ஜெயம். தியான வசனம் ரோமையர் அதிகாரம் 8 வசனம் 36 மற்றும் 37. உம் பொருட்டு நாள்தோறும் கொல்லப்படுகின்றோம், வெட்டுவதற்கென நிறுத்தப்படும் ஆடுகளாக கருதப்படுகின்றோம் என மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ? ஆயினும் நம்மேல் அன்பு கூர்ந்தவரின் செயலால் மேற்கூறியவை அனைத்திலும் நாம் வெற்றி மேல் வெற்றி அடைகின்றோம். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இவ்வுலகத்திலே உங்களுக்கு பிரச்சனைகளும் போராட்டங்களும் உண்டு. ஆனாலும் அவைகளால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு தீங்கும் உங்களை தொடாது என்று இயேசு கூறுகின்றார். ஏனெனில் அவர் நமக்காக உபத்திரவங்களை சகித்து சிலுவையில் மரித்து ஜெயமெடுத்தார். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கின்றபடியால் அவர் உங்களை இவ்வுலகின் இருளினின்று விலக்கி பாதுகாத்து கொள்வார். பரிசுத்த ஆவியானவரின் மூலம் என்றென்றும் இயேசு உங்களோடிருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கும்போது ஒரு பிசாசும் உங்களை தொட முடியாது. இவ்வுலகத்தின் உபத்திரவங்களும் பிரச்சனைகளும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. உங்களை நேசிக்கின்ற கிறிஸ்துவுக்குள் நீங்கள் சகலத்திலும் ஜெயம் கொள்வீர்கள். மேலும் உங்களுக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் மூலம் நீங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் வெற்றி கொள்வீர்கள். சோதனைக்காரனாகிய பிசாசானவன் உங்களை சோதிக்கின்றவனாயிருக்கின்றான். அவன் உங்களை மீண்டுமாக பழைய பாவ வாழ்க்கையில் விழ வைக்க வகை தேடுவான். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து உங்களுக்கு பெலன் கொடுத்து நீங்கள் பாவத்தில் விழாதபடி உங்களை பரிசுத்தமாய் காப்பார். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணி எல்லா பொல்லாப்புகளுக்கும் விலக்கி காத்து கொள்வார். நீங்கள் எதிர்கொள்ளும் உபத்திரவங்களை எதிர்த்து சண்டையிடுகின்றீர்களா? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இயேசு பிசாசின் கிரியைகளை அழித்து இவ்வுலகத்தை ஜெயித்தார். இயேசு கிறிஸ்துவின் ஜெயத்தை நாமும் பெற்றுக்கொள்ளும்படி பரிசுத்த ஆவியானவர் உங்கள் வாழ்வில் கிரியை செய்ய உங்களை விட்டு கொடுங்கள். அவர் உங்களை இயேசுவைப் போல மறுரூபமாக்குவார். அப்பொழுது பயமும் தோல்வியும் பொல்லாப்பும் உங்களை தொடாது. அவர் உங்களுக்காக வழக்காடுவார். உங்கள் வாழ்வில் உள்ள தடைகள் யாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் அகற்றுவார். எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி சிறக்கும்படியான வழியை இயேசு திறப்பார். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா?
இயேசுவே என் இரட்சகரே, பிசாசின் கிரியைகளிலிருந்து நீர் என்னை பாதுகாத்து கொண்ட கிருபைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்பும். உம்முடைய வழியில் நடக்க எந்த ஒரு தடையும் இல்லாதபடி காத்தருளும். என் வாழ்வில் உள்ள கஷ்டமான சூழ்நிலைகளை நான் ஜெயம் கொள்ளும்படிக்கு எனக்கு பெலனை தந்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் வெற்றியின் நாளாக அமைவதாக. Praise the Lord.